அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம் நிகழக்கூடிய பட்சத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2025வது வருடத்திற்கான இரண்டாவது சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் பகுதி நேர கிரகணமாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏன்னா கிரகணம் அப்படிங்கிறதே வீரியம் மிக்க ஒரு நாள். அந்த நாளில் நவக்கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய நிலைப்பாடுகள், சஞ்சாரம், கூட்டணி, பார்வை எதுவாக இருந்தாலும் அதி அற்புதம் நிறைந்த அதிசக்தி நிறைந்த காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அதி அற்புதம் நிறைந்த அந்த சக்தி அப்படிங்கிறத வந்து அந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டத்தை வழங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு சுமாரான நிலையாக இருக்கும். அந்த வகையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமாக இருக்கலாம். ஆனால் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுமாரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் 1000 தடை தாமதங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன சிக்கல்கள், விவாதங்கள், பிரச்சனைகளை நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஏன்னா கிரகங்களின் அமைப்பு அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக கிடையாது. அதனால் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய ஏழரையில் இருக்கக்கூடிய தங்களுக்கு தற்போது நிகழ இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தின் போது உண்டாகக்கூடிய இந்த கிரக மாற்றமும் தங்களுக்கு வந்து பாதகமாகத்தான் இருக்கு அப்படின்னா அதனுடைய தாக்கம் தங்களுக்கு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வரும். அதனால நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும். எல்லா விஷயத்திலையுமே அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதிலும் குறிப்பா நிதானமா இருங்க, சிந்தித்து செயல்படுங்க, பொறுமையை கையாளுங்க. அதிலும் குடும்ப பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலும் பொருளாதார ரீதியா பண விஷயத்துல அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. அத்தியாவசிக்க தேவைக்கு கூட தங்களிடம் பண இருப்பு இருக்காது. அதே மாதிரி சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய சம்பள பணமும் கூட உங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்காமலும் போக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எப்படி இருந்தாலும் செலவுகள் அப்படின்ற விஷயத்துல வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாடா இருக்கணும். அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. எந்தெந்த செலவுகள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் செய்யுங்க. சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. ஒரு ரூபாய் நீங்க இன்னைக்கு எடுத்து வச்சாலும் நாளைக்கு அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யும். அதனால எவ்வளவு பணம் உங்களால சேர்த்து வைக்க முடியுமோ அவ்வளோ பணத்தை வந்து சேர்த்து வைக்கிறதுல கவனத்தை செலுத்துறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பொருளாதார ரீதியான சிக்கல்கள் அதிகமாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக குடும்ப பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலும், பணியிட சூழல் ஒரு புறம் இருந்தாலும், பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தங்களால் சமாளிக்க முடியாது. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டென்ஷனை, கோபத்தை, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். அதனால பண விஷயத்துல கட்டுக்கோப்பாடாக இருங்க, முக்கியமாக சேவ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கவனத்தோடு பணத்தை வந்து கையாள வேண்டியது அவசியம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
பூர்வீக சொத்து பிரச்சனையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. தவிர்க்க முடியாத வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கலாம். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் அதிகமாகவே கிடைக்கும். போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க.
அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வ பெயர் விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம். அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க திடீர் செலவுகளால கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கவும் நேரிடலாம். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால காரியங்கள்ல அனுகூலங்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். வாகனத்துல செல்லும்போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியங்க. சகோதரர்களுடன் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க.
குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு ஊர், அப்படி இல்லைன்னா வேறு மாநிலம், இல்லை வெளிநாடு வேலை முயற்சி செய்தவங்களுக்கு இது மிக மிக ஒரு பொன்னான காலமாக இருக்க பெறப்போகிறது. இதனால பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கு அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் தங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அரசாங்க பணி எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கும் அரசு வேலை சாத்தியமாக காலம் இதுவாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் பெரிதாக இருக்காது. தொழில் விருத்தி ஆகும், வருமானம் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சில பல விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் முழுவதும் குடும்பம், திருமண வாழ்க்கை அப்படின்னு தனிப்பட்ட வாழ்க்கையில பல நெருக்கடிகளை நீங்க எதிர்கொள்வீங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. தன்னிச்சையாக முடிவெடுக்காம கலந்து ஆலோசிக்கிறது அதை விட சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு பல்வேறு வகைகள்ல எதிர்பார்ப்புகளை ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிறது ஒரு விஷயமா இருக்கும், நடக்கிறது இன்னொரு விஷயமா இருக்கிறதுனால ஏமாற்றம் உங்களுக்கு கிடைக்க பெற வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி கடன் விவகாரங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கை இருக்க வேண்டுங்க.
குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதன் மூலமா செலவு அதிகரிக்கலாம். விருந்தினர்கள் வருகை இருக்கும். பெண்களுக்கு பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கடமைகளை சரிவர செய்தால் நல்ல நன்மைகளை நீங்க அதிகமாக பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற கூடுதல் நேரம் பாடங்களை படிக்கிறது ரொம்ப நல்லது. தங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல வழக்குகள்ல வெற்றி, அப்படி இல்லைன்னா நீண்ட நாட்களா இழுபறியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல ஒரு முடிவு கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து செல்வம், உரிமை, அதிகாரம் கிடைக்க உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்துல தசாயுக்திகள் அனுகூலமற்று இருப்பின் தவறான வழிமுறைகள்ல செல்வம் கரையவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது.